உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து எல்லோரும் போடுற ஒரு ஸ்வீட் தான். ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்டு. நம்ம சேனலில் இன்னும் போடல. அதனால் கேசரி ரொம்ப ரொம்ப சுவையாக ரொம்ப ரொம்ப அற்புதமாக செய்ய போகிறோம் இந்த கேசரி. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த கேசரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கால் கிலோ ரவா, கால் கிலோ சீனி. இந்த ரவா சீனி இது எல்லாமே ஒரே சைஸ் பாத்திரத்தில் அளந்து எடுத்துங்க. கால் கிலோ நெய் நான் உருக்கி வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் திராட்சை, ஐம்பது கிராம் முந்திரி, ஒரு நாலு ஏலக்காயை பொடி பண்ணி வச்சுருக்கேன். இருபத்தஞ்சி கிராம் பாதாம் பருப்பு, ரவா கால் கிலோ, ஏலக்காய் பொடி நாலு, கால் கிலோ சீனி, திராட்சை, கால் கிலோ நெய், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு. சட்டி சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இந்த கால் கிலோ நெய்யில் பாதி நெய்யை ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடான பிறகு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆகணும். இந்த பொன்னிறமாக ஆகும்போது அடுத்தது நம்ம இந்த திராட்சை அதையும் போட்டுக்கலாம். முந்திரியெல்லாம் நல்லா காந்த விட்டுறக்கூடாது. பாருங்க, திராட்சைலாம் அப்படியே நல்லா உப்பி வருது. இந்த நேரத்தில் இந்த பாதாம் பருப்பு இருக்குல்ல, அதையும் போட்டுக்கலாம். எப்போதுமே கேசரி செய்யும்போது தணலை ரொம்ப கம்மியாக வச்சுக்கணும். இந்த நேரத்தில் அப்படியே இந்த ரவா அதையும் நம்ம அதில் அப்படியே கொட்டி நல்லா வறுத்துக்கலாம்.
அப்படியே நல்லா வறுபடணும். ரவா வந்து நல்லா இதில் வந்து ரோஸ்டட் ஆகிட்டுருக்கு. இது வந்து ஏற்கனவே ரோஸ்டட் பண்ண ரவா தான் அது. ஏன்னா கடையில் இப்போ அது மாதிரி தானே விற்கிறாங்க. இப்போ அது வந்து இப்போ நம்ம இந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இந்த ஏலக்காய் பொடி அதை போட்டுக்கலாம். நீங்கள் அடுப்போட தணலை மட்டும் கம்மியாக வச்சு செய்யுங்க. இது இந்த அளவு வந்து கால் கிலோவாக இருக்கிறனால நான் இப்படி செய்கிறேன். இதே இன்னொரு மெத்தடும் இருக்குது, அந்த மாதிரியும் செய்யலாம். இது அளவு வந்து கம்மிங்கிறனால நம்ம இந்த மெத்தடில் செய்கிறோம். இப்போ ஏற்கனவே ஒரு கப்பை வந்து நான் அளந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இந்த கப்பு ரவாவெல்லாம் இந்த கப்பில் தான் அளந்தேன். இந்த கப்பால் தான் நம்ம தண்ணியை ஊற்றணும். அதாவது ஏதாவது ஒரு அளவு எடுத்து அந்த அளவில் அளந்து வச்சுக்கிட்டு எல்லாமே சரிசமமாக போடணும். அதாவது ரவா, சீனி, நெய், தண்ணி. பொதுவாக வந்து இப்போ வந்து கேசரிக்கு வந்து குங்கும பவுடர் போடுவாங்க. அதாவது குங்கும பூ. இப்போ நம்ம அது இல்லை, அதனால் நம்ம லேசாக கலர் தேவைன்னா கலர் பவுட்ரு கலந்துக்க வேண்டியதான். இப்போ நம்ம கொஞ்சமாக கலர் பவுட்ரு வச்சுருவோம், அதை கலந்துக்கலாம். அடுத்தது நம்ம சீனி கலக்க போகிறோம். இந்த கேசரி ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கடைகளில் செய்கிற மாதிரி அவ்வளோ சுவையாக இருக்கும். கலர் பவுட்ரு போட்டு ஏன் கலர் வரலன்னு நினைக்காதீங்க. தண்ணி ஊற்றின பிறகு கலர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அடுத்தது நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி வந்து எப்போதுமே சுடு தண்ணி வச்சுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ இந்த பாத்திரத்தில் தான் அளந்து எடுத்தேன். இதில் வந்து அந்த கால் கிலோ ரவை வந்து முக்கால் அளவு இருந்துச்சு. அதனால் முக்கால் முக்காவாக ரெண்டு இது ஊற்ற போகிறேன். இப்போ தண்ணி ஊற்றி வச்சு நல்லா அப்படியே கலந்து விட வேண்டியதான். இது இந்த அளவுக்கு உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம். இது வந்து எப்போதுமே இனிப்பு அதிகப்படுத்தி காட்டும், அதனால் நம்ம அதை போட்டிருக்கோம். அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். நம்ம ஓப்பன் பண்ணும்போது இந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து மிச்சம் இருக்கிற அந்த நெய்யை அப்படியே நம்ம மேலே ஊற்றிக்கலாம். இப்போ தான் நல்லா அப்படியே கிண்டி விடணும். பார்த்திங்கன்னா எப்படி வருது பாருங்கள். அப்படியே கேசரி நான் கலர் அதிகமாக போடல, அதனால் வெள்ளரான கலரில் தான் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கலர் அதிகமாக போட்டுங்க. அதேமாரி கலர் போடாதவங்க குங்குமப்பூ பயன்படுத்துங்க. குங்குமப்பூ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்க கேசரி அப்படியே அருமையாக வந்துருக்கு பாருங்க. ஓகே, உடச்சி விட விட அப்படியே பொல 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 பொலன்னு ஆகிடும். அப்படி எடுத்தோன்னா ஒட்டாமல் வரும் பாருங்க. அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்க. பாருங்க, புரியுதா? இந்த மாதிரி ரெடி ஆன பிறகு நம்ம இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். நம்ம இப்போ அதை டேஸ்ட் பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க அப்படியே நெய்யிலே செஞ்சதுனால அந்த நெய்யோட மனம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா பாதாம், முந்திரி, திராட்சை, அப்படியே பாதாம் முந்திரின்னு ஃபுல்லாகவே நம்ம நிறையா போடுறதுனால பாதாம் முந்திரி வந்து பாதாம் முந்திரி திராட்சை அது நிறையா போடுறதுனால இது ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே அதை நம்ம டேஸ்ட் பார்ப்போம். கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் திராட்சை, அப்படியே ஒரு பாதாம் வச்சு ம் ஆஹா, அப்படியே சொக்கி போவாங்கம்பாங்கல்ல, வரும் எடுக்கும்போது அப்படியே வரும், கரண்டிலாம் ஒட்டாது, அவ்வளோதான். ம் ம் ஒன்றுமில்ல. இப்போ இதே போது விட்டு ரோஸ் வாட்டர் இருந்தால் ஒரு ஒரு ஸ்பூனு ஊற்றிங்க, அது வேற ஒரு வாசனையை கொடுக்கும். உண்மையாகவே அவ்வளோ சுவையாக இந்த முந்திரி பாதாம் திராட்சை அதோட இந்த நெய்யில் வறுத்த ஃப்ளேவர் பிரமாதமாக இருக்குது. கண்ணில் வருங்க, அது அப்படியே கரண்டியில் ஒட்டவே இல்லை. அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இவ்வளோ சுவையாக ஒரு தரமான நெய்யில் செஞ்ச ரவா கேசரி. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. அதேமாதிரி உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரணுன்னா நீங்கள் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு பெரிய பூஸ்ட் சாப்பிட்ற மாதிரி. உங்களுடைய ஆதரவு தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நான் போயிட்டே இருக்க முடியும். அவங்களுடைய ஆதரவால் தான் அடுத்தடுத்த புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து சேனலில் போட்டுகிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.